ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. வாங்க மரவள்ளி கிழங்கு அடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ரேஷன் அரிசி அரை கிலோ எடுத்துக்கிட்டேன், ரெண்டு டம்ளரு. அதை நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு அலசிட்டு ஊற வச்சுருக்கேன். தெருவில் ஒரு கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னு மரவள்ளி கிழங்கு போச்சு. ஸோ அதில் வாங்கின ஒரு கிலோ வாங்கினா ரெண்டு கிழங்கு தான் இருந்துச்சு. பெரிய பெரிய கிழங்கா குண்டு குண்டாக இருந்தது. ஸோ ஒன்று வந்துட்டு கிழங்குக்கு இப்போ யூஸ் பண்ணிவிட்டு அடைக்கி, ஒன்று வந்துட்டு நாளைக்கு அவிச்சி அதை தாளித்து ஸ்நாக்ஸுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். அரை கிலோ ஊற வச்சுருக்கேன் பச்சரிசி, அதுவும் ரேஷன் அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். ஓகே, அதோட அந்த பெரிய கிழங்கா இருக்கு இல்லையா, அதை தான் எடுத்து நான் இப்போது இந்த மரவள்ளி கிழங்கு அடை செய்கிறதுக்காக கழுவி வச்சுருக்கேன். இதோட தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், ஏலக்காய், வெல்லம். நான் தேங்காய் இல்லை, அதனால் தேங்காய் துருவல் போட சரி அப்படியே கொஞ்சோண்டு குப்பைமேனி இலை பறிச்சுட்டு வந்தால் தம்பிக்கு பிம்பிள்ஸ் வருதுன்னு தேய்ச்சி விடலான்னு. ஸோ அதையும் அரைச்சி வச்சுட்டு இந்த இன்னொரு கிழங்கை எடுத்து வச்சுட்டு ஊற வச்சுட்டு கலர் வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு அப்படியே சரின்னு சொல்லிட்டு மறந்துட்டேன் அரைக்கிறதுக்கு. அப்படியே பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ நந்தியை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்கார். வெள்ளி கவசம் அணிஞ்சிருந்தாங்க. வீடியோ அலௌடு இல்லை, இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு திட்டுத்தனமாக ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு எவ்வளோ அழகு பாருங்கள். அவரோட எல்லா ஆசீர்வாதமும் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். ஓகே, அப்படியே வந்துட்டு யூடியூப்பில் அப்டேட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வீடியோஸு எல்லாம் ஃபோட்டோஸு இதெல்லாம் எடுத்தோம். கோயிலுக்கு போயிட்டு நைட்டு எட்டு மணி இருக்கும். நாங்கள் பிரதோஷ டைமுக்கு போகல, முடிஞ்சு தான் போனோம். எல்லோரும் ஸ்கூல்லேருந்து வர ஆறு மணி ஆச்சு. தம்பி எங்கள் வீட்டுக்காரங்களும் ஏழரை மணிக்கு தான் வந்தாங்க. அதனால் அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகி போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. ஸோ இப்படியே போயிட்டு இது உள்ளே இருக்கிற கோபுரம், இந்த கோபுரத்தை பார்த்தாலே எனக்கு வந்துட்டு இந்த கோபுரம் சிவசிவன் எழுதியிருக்கு இல்லையா, இந்த கோபுரத்தை பார்த்தாலே எனக்கு வந்துட்டு சிவனை பார்க்குற மாதிரியே இருக்கும். எங்கள் வீட்டு மொட்டை மாடியிலேருந்து பார்த்தா அவர் நல்லா தெரிவார், கோயில் கோபுரம் நல்லா தெரியும். ஸோ கோயிலுக்கு போயிட்டு வந்து பார்த்தா ஐயோ அரிசி அரைக்க மறைச்சி மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு கிழங்கை கட் பண்ணி கழுவி எடுத்துட்டு ஒரு நாலு ஏலக்காய், பச்சரிசி, கிழங்கு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்து ஊற்றி வெல்லத்தையும் சேர்த்து கரைச்சி வச்சுட்டேன். தேங்காய் இருந்தால் நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கோங்க, இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மென்று சாப்பிடும்போதும் சூப்பராக இருக்கும். பாதி கிழங்கு, பாதி அரிசி, கொஞ்சம் வெல்லம் இதை போட்டு போட்டு ரெண்டு வாட்டி அரைச்சி ஊற வச்சு வச்சுட்டேன். காலையில் எழுந்திரிச்சி ஸ்நாக்ஸுக்கு பசங்களுக்கு இதை தான் செய்ய போகிறேன். நெய் ஊற்றி செய்யுங்க, செம்ம டேஸ்டியாக இருக்கும். ஓகே, நான் வந்துட்டு மாவு அரைச்சி அதை அடையாக செஞ்சுட்டேன். எப்படின்னா நல்லா அரைச்சி வெல்லம்லாம் சேர்த்து அரைச்சிட்டேன் பாருங்கள். ஏலக்காய், வெல்லம், தேங்காய் துருவல், கிழங்கு, பச்சரிசி. நான் தேங்காய் துருவல் மட்டும் போடலை, ஒரே ஒரு மூடி தேங்காய் தான் இருந்துச்சு. அதனால் அது நாளைக்கு பொரியலுக்கு வேணும்னு வச்சுட்டேன். ஸோ தேங்காய் துருவலும் சேர்த்துக்கோங்க, செம்ம டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். ஸோ நல்லா கொஞ்சம் எண்ணெயை ஸ்ப்ரே பண்ணிவிட்டு தோசைக்கல்லில் போட்டு எடுத்தால் சும்மா அப்படி இருந்துச்சுங்க, அமேசிங்காக இருந்துச்சு. நெய் ஊற்றணும், எண்ணெய் ஊற்றக்கூடாது. நெய் ஊற்றினா தான் இதோட டேஸ்ட்டு வாசனையே ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும். நெய் தான் ஊற்றணும். கொஞ்சம் நைட்டே அரைச்சி வச்சுருங்க, தோசை மாவு மாதிரி காலையில் புளிச்சிடும். ஓகே, ஸோ நல்லா நெய்யை வந்து எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ண விடுங்க. இல்லைன்னா மாவு வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்கும் ஒரு மாதிரி பார்க்குறதுக்கு. ஸோ அதனால் வந்துட்டு நல்லா நெய்யை எங்கே பார்த்தாலும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு எடுங்க, சூப்பராக இருக்கும். இது கிழங்குலாம் உடம்புக்கு ரொம்ப நல்லது இல்லையா? ஸோ ஹெல்த்தியாக ஏதோ ஒன்று செய்யணும். ஏதாவது யோசித்து செஞ்சுட்டே இருக்கும்போது இந்த கிழங்கு ஞாபகம் வந்துச்சு. கிழங்கு அடை செஞ்சு ஸ்நாக்ஸுக்கு கொடுத்தேன். ஓகே, பதினோரு மணிக்கு ஸ்நாக்ஸு சாப்பிடுவாங்க. அதுக்காக பிச்சு பிச்சு போட்டு டிஃபன் பாக்ஸில் கொடுத்து அனுப்பிட்டேன். ஸோ இதான் ஃபைனலாக வந்தது. ஸோ திருப்பி போடும்போது இப்படி தான் வரும். நெய்யை நிறைய தாராளமாக ஊற்றி நல்லா செஞ்சு கொடுங்க. டேஸ்டியாக, ஹெல்த்தியாக, ஆரோக்கியமாக சாப்பிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் நான் வந்து ஹெல்த்தியான டிஷ்ஷஸ் எல்லாம் போட முடியும். ப்ளீஸ் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுங்கள். Thank you so much. Bye bye.